ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழ்நாடு மக்களோட வாழ்வியல் அன்றும் இன்றும். அதாவது சுமார் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மக்கள்கள் எவ்வளோ அன்போட வாழ்ந்திருக்காங்க, இன்னைக்கு நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். அதாவது அன்னைக்கு நம்ம மக்கள்கள் வந்து சாப்பிட்ட உணவு பழக்க வழக்கங்கள், செய்த வேலைகள், இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கம், இன்னைக்கு நம்ம பார்க்குற வேலை. அதாவது தமிழ்நாட்டு மக்கள்னாலே ரொம்ப சென்டிமெண்ட் ஆனவங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்ம வந்து வீரத்தில் தான் ஃபர்ஸ்ட்டாக இருப்போமே தவிர சென்டிமெண்ட்டில் அவுட் ஆயிடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ வந்து அன்புக்கு ஏங்குற ஆளுங்க தான். அப்படி அன்புக்கு ஏங்குறவங்கள நம்ம கொஞ்ச நேரம் ஏங்க விடுவோன்றா இன்னைக்கு இந்த காணொலியை அதுவும் ஏஐ வடிவில் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். வாங்க கொஞ்ச நேரம் அந்த காலத்துக்குள்ளே பயணிச்சுட்டு வருவோம். இது
நம் பழைய தமிழ்நாடோட வாழ்க்கை இதுதான். அழகான கிராமப்புற வயல்வெளிகள், காலையில் சூரியன் உதயம், மக்களெல்லாம் தன்னோட பொழுத கழிப்பதற்காக சமையல்லாம் முடிச்சுட்டு கோயில் குளத்தில் போய் நீராடுறாங்க. அந்த காலத்தில் கோயில் குளங்கள் கட்டப்பட்டதே மக்களை குளிக்கிறதுக்கு தான். உழவர்கள் தன்னோட நிலத்தில் காளைகளை வைத்து உழவு செய்கிறாங்க. பசுமை நிறைந்த கிராமத்தில் பெண்களெல்லாம் விளைச்சலை பார்த்து மகிழ்றாங்க. அங்கே கிண்டல் கேலி விளையாட்டு. இவ்வளோ களைப்பாக இருந்தாலும் நடந்து வரும்போது அவங்களோட விளைச்சலை பார்த்து சந்தோஷப்படுறாங்க தண்ணி தூக்கும் பெண்கள். வீட்டில் மனைவிமார்களோ சமையல் செய்வது. அழகாக எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவது. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டுட்ருக்கோம். உணவருந்தி விட்டு சிறுவர்கள் விளையாட்டு, பம்பரம், கோலி, கில்லி, கபடி இதேபோல் விளையாடினார்கள். இரவு தந்தையின் சிறு கதைகள் சிரிப்புடன் கடந்தது. கிராமத்தில் விடியலில் குழந்தைகள் விளையாட்டு, மாடு கன்று இதனுடன் காலையில் திண்ணை பள்ளிக்கூடம். எல்லோரும் கல்வியை கற்று வழக்கம்போல் ஊர் தாத்தா தன்னுடைய கதைகளை சொல்லி சிரிக்க வைத்து சிந்தனையும் செய்ய வைப்பது. மண்பானை செய்பவர் என்ன ஒரு வடிவமைப்பான பானை. தச்சு வேலை செய்பவர் உழைத்த உடலை பாருங்கள். இவர் செய்த சட்டைகளை மக்கள் அணிவது. எழுத்தாளர் உலகிற்கு அறிவை புகுத்துபவர் தன் எழுத்தால். பட்டறையில் தன்னுடைய தசைகளால் வேலை செய்பவர். தையல்காரர் பல தையல் கலைஞர்களை இன்று மறந்துட்டோம். பெண்களெல்லாம் ரங்கோலி கோலம் போட்டு கொண்டிருக்கிறனர். சிறுவர்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. மார்க்கெட்டில் அவரவர்கள் செய்த தொழில்களோட வேலைகளை பொங்கலை தை தொடங்கியாச்சு வழிபிறக்கும். பொங்கல் விளையாட்டு, ஜல்லிக்கட்டு தமிழரின் பாரம்பரியம். இரவு இன்னிசை நிகழ்ச்சிகள் பல அந்த காலத்தில் இருந்த நிகழ்ச்சிகள். இரவில் கூத்து, எல்லோரும் கதையை கேட்டுக்கொண்டு ஆவலுடன் ரசிக்கிறார். கோவிலில் பல பூஜைகள் நடக்கிறது. மக்களெல்லாம் இறைவனிடம் இறையருள் பெற வேண்டிக் கொண்டு விளக்கு தீபம் ஏற்றுகிறார்கள். இரவில் உறக்கம், நல்ல காற்று, இயற்கையான காற்றில் நல்ல ஒரு உறக்கம். காலையில் வயலில் மழை, ஊரெல்லாம் தண்ணி, இருந்தாலும் சந்தோஷமான வாழ்வு. பேருந்துகள் கிராமத்தை நெருங்கியது. தமிழ்நாடு அரசால் பேருந்துகள் வர கிராமத்தில் இருக்கும் மக்களெல்லாம் ஊர் ஊராக பயணித்தனர். பல நகரங்களை தேடி பயணித்த மக்களின் பயணம் இன்றும் ஓய்வதில்லை. கிராமத்திலிருந்து சென்னை மாகாணம், கோயம்புத்தூர் போன்ற பல பகுதிகளுக்கு பயணித்தனர். படிப்பு, கல்வியின் மகத்துவத்தை பல தலைவர்கள் உணர்த்தினர். மக்களுக்கோ நன்றாக கல்வி கிடைத்தது. மக்களெல்லாம் இடம் புலந்தனர். அன்றிருந்த பாண்டியன், சேரன், சோழன் பேருந்துகள். கல்வியின் விளைவாக நகரம் வாழ்க்கை மாறியது. ரிக்ஷா வண்டி, அம்பாஸ்டர் கார், அன்றிருந்த மோட்டார் சைக்கிள், ஆட்டோ. இளைஞர்கள் படிப்பதற்காக நகரம் வந்து தன் வாழ்க்கையை தொடங்கினர். இன்றிருக்கும் நவீன நகரம் இது. பல ஐடி கம்பெனிகளும் பல தொழில்நுட்ப பிரிவுகளும் கொண்ட மாநகரமாக மாறியது. இன்றோ உணவு கடைகளில் சூடான இட்லியும் வடையும். பெண்களுக்கோ இன்னும் சுதந்திரம் பிறக்கவில்லையா? இன்றும் சமையலறையில் சில பெண்கள். இன்று கோயில் விசேஷங்கள் இப்படிப்பட்டதாக மாறிவிட்டது. கோயில்கள் மாறலாம், ஆனால் உள்ளிருக்கும் தெய்வம் ஒன்றே. அது கிறிஸ்டியனோ முஸ்லீமோ ஹிந்துவோ எல்லாமே சமம்தான்.
இன்றிருக்கும் கல்வி முறை, கல்வியால் சிறந்த இளைஞர்கள், சமத்துவம் கல்வி மூலியமாக இளைஞர்களுக்கு கிடைத்தது. காய்கறி அங்காடிகள் இன்று கலர்களாக இருக்கிறது, ஆனால் சுவை இல்லை. இரவில் வாழும் மனிதர்கள், இரவிலும் சென்னை போன்ற நகரங்கள் தூங்குவதில்லை. இன்றுதான் ஞாயிற்றுக்கிழமை கறி. ஆனால் கிராமப்புறங்களில் கோயில் திருவிழாக்களிலோ சர்ச் ஃபங்க்ஷன்லேயோ மசூதி போன்ற ஃபங்க்ஷன்களிலோ தான் பீச்சில் யோகாசனம் செய்யும் பெண்கள். சிட்டி விவசாயி, அதாவது தன்னோட ட்ரோன் மூலியமாக விவசாயங்களை காண்கிறார். மாலையில் அந்தி சாலை நேரத்தில் தன் மனைவியுடன் ஆண் நீண்ட தூர பயணம் கடற்கரையில். இரவு சிட்டி தூங்கியது, ஆனால் கதைகள் தூங்குவது.
இப்படிதான் நண்பர்களே அன்றைய பழைய தமிழ்நாடு இருந்துச்சு, இன்றைய புது தமிழ்நாடு உருவாயிருக்கு. என்னமோ டெக்னாலஜிகள் வளர வளர நம்மளோட வளர்ச்சியும் அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தாலும் அந்த காலத்தை வந்து ஏங்குற மக்கள் இன்னும் இருந்துக்கிட்டு தான் வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்த உணவு பழக்க வழக்கங்களும் சரி, விளையாட்டு முறையும் சரி, அந்த காலத்தில் பெரியவர்களை மதிக்கிறதும், ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் அன்பு பாராட்டுறதும், பக்கத்து வீட்டுக்காரங்களை அத்தை மாமான்னு கூப்பிட்றதும் இப்படியெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கோ ஒரு குறுகிய வட்டத்தில் ஒரு ஃப்ளாட்டோ இண்டிவிஜுவல் ஹவுஸ்லேயோ நம்ம வந்து முடங்கி போயிட்டோம். நம்மளுக்கு மொபைலே கதின்ட்டு அதையே நோண்டிக்கிட்டு இருக்குமே தவிர பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்க மனுஷனோட மூஞ்சி முகத்தை கூட பார்த்து பேசுறது கிடையாது. ஒருத்தர் சிரிச்சா கூட சிரிக்காம தலையை குனிஞ்சிட்டு போயிட்டே இருக்கோம். அப்படியாப்பட்ட காலத்தில் நவீன காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் டெக்னாலஜியும் வளர்ச்சியும் என்னைக்கா இருந்தாலும் தேவைதான். கட்டாயம் அது இருந்தால் தான் ஆக்கப்பூர்வமாக இருக்கும். நம்மளோட அடுத்த லெவலில் நம்ம கூட்டிகிட்டு போவோம், உலகத்தில் நம்மளை முன்னோடியாக காமிக்கும். இப்படி தமிழர்களோட வாழ்வியல் வந்து உலகத்துக்கே முன்னோடியாக காமிக்கிற நிறைய வீர தமிழர்களும் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம வீடியோஸும் பார்த்துருக்கோம். ஆனால் அதே இடத்துல தான் நம்ம ஒரு இடத்துல தலை குனிய வேண்டியதாக இருக்குது. பிற மாநிலங்களுக்கு வந்து நம்ம எடுத்துக்காட்டாக இருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா வட மாவட்டங்கள்லேருந்து இங்கே எண்ணற்ற பேர் வேலைக்கு வராங்க. நம்ம தான் அவங்களுக்கு வேலை கொடுக்குறோம். அந்த அளவுக்கு நம்ம வந்து பொருளாதாரத்தில் உயர்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி மதம் இனோன்ற விஷயத்துல சிக்கி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். அதை நினச்சி பிற மாநிலங்களில் நம்மளை வந்து ஒரு பொறணி தாங்க பேசிட்டு வராங்க. ஆமாங்க, இப்போ நம்ம மதம் ஜாதி இது அடிப்படையில் நம்ம வந்து நம்ம மக்களே, அதாவது நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி இவங்க எல்லாத்தையுமே நம்ம திட்டுறோம். அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் அவன் என்ன ஜாதி அவன் என்ன மதம்ன்ட்டு. ஸோ நமக்குள்ளே இப்படி சண்டை போட்டுருந்தா மற்ற மாநிலத்தவர் நம்மளை எப்படி பார்ப்பாங்க? அதாவது தமிழர்களாக ஒன்றிணைறோம். சரி, தமிழர்கள்னு கூட இல்லை பாருங்க, அதாவது ஒரு இந்தியனா எல்லாருமே ஒன்றிணைமே தவிர மக்கள்களாக, அதாவது நம்மெல்லாம் ஒரு மனுஷ பிறவிங்க. இந்த பிறப்பு எத்தனை வாட்டி இருக்க போகுது? இந்த ஒரு பிறப்பு மனித பிறவி எடுத்திருக்கோம். இந்த பிறவியில் ம அனைத்து மக்களோடையும் நம்ம ஒன்றுபட்டு, அதாவது கூடி குழஞ்சி ரொம்ப ஊட்டி விட்டெல்லாம் வாழ தேவையில்ல. அக்கம் பக்கத்தில் அன்பாக பேசி பழகி சந்தோஷமாக இருந்தாலே நம்மளோட பொழுது இனிமையாக கழியுன்றது தான் என்னோட கருத்து. நீங்கள் இந்த மாதிரி காணொலியை தொடர்ந்து பார்க்க, அதுவும் நம்மளோட சேனலில் ஏஐ வடிவில் பார்க்க ChatGPT, Meta போன்ற விஷயங்களை வச்சு உங்களுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இந்த மாதிரி காணொலியை பார்க்கறதுக்கு The Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்ஸும் தான் நம்மளை அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு தூண்டுதலாக இருக்குன்றதை மறந்துடாதீங்க. நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சீக்கிரமாக சந்திப்போம். பாய்.